என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி உனக்கு ஒரு நற்செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ எந்த ஒன்றை இழந்து விட்டேன் இழந்து விட்டேன் என்று தவித்தாயோ அந்த உள்ளம் முருக தவித்து கொண்டிருக்கும் உறவிடமிருந்து உனக்கான சந்தோஷமான செய்தி, மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை அவர்தான் என்ற முடிவுக்கு இப்பொழுது நீ வந்து இருக்கின்றாய். அந்த மனதில் உள்ளதை பழிக்கச் செய்வதற்கு இந்த வராகி தாய் நானும் வந்து விட்டேன். நீயோ கடந்து போனவர்களை பற்றி இவர் நமக்கானவரா இல்லையா என்று நினைத்து கொண்டிருந்தாய். இதோ உனக்கான வாழ்க்கையை உன் கரம் பற்றி தர நான் வந்து இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்க பிள்ளையே மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? சோகங்கள் சோதனைகள் என்று அதை சுற்றி மட்டுமே உன் வாழ்க்கை இருந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் அத்தனையும் தாண்டி உனக்கான வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த வராகி தாய் அருள் புரிந்து விட்டேன். நீ நம்பிக்கையோடு செயல்படும். உன் மனதிற்குள் எவ்வளவு பெரிய சோகத்தை வைத்து கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். அத்தனையும் பாரமாகி விடுமோ, சுமையாக மாறிவிடுமோ என்று நீ நினைக்க வேண்டாம். அந்த பாரத்தையும் சுமையையும் தாங்கி நான் உனக்கு மன வலிமையை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் எது உனக்கு கிடைத்தால் இப்பொழுது மகிழ்ச்சி பெறுவாய் என்பதற்காக நான் உனக்கு உனக்கானதை கரம் பற்றி தருவதற்காக வந்திருக்கின்றேன். நீ நடப்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். எல்லா வேலைகளிலும் உனக்கு ஏதோ ஒரு அனுபவத்தை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். அந்த அனுபவம் வெறும் அனுபவமாக மட்டும் சென்று விடுமோ என்று சிந்திக்காதே. அதையும் தாண்டி உனக்கான வாழ்க்கையில் எதை கொடுத்தால் இப்பொழுது மகிழ்ச்சி பெறுவாயோ அதை தருவதற்கு நான் வந்து இருக்கின்றேன். தினம் தினம் ஏதோ ஒரு செயலில் நீ மனதை விட்டு தொலைத்து கொண்டுதான் இருக்கின்றாய். இதற்கு மேல் வாழவே வழி இல்லை என்று நினைக்கின்றாய். ஆனால் எவ்வளவுதான் நான் அங்கு சுதாகரித்து கொண்டாலும் எனக்கான விஷயத்தில் என்னை ஏமாற்றுபவர்களும் என்னை துரோகத்தால் மூழ்கடிப்பவர்களும் மட்டும்தானே இருந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று நீ நினைக்காதே. அத்தனையும் மாற்றியமைத்து இந்த வராகி தாய் உனக்கு நல்லதை நன்மையான காரியத்தை செய்வதற்கு வந்து இருக்கும் பொழுது உன் எண்ணங்களை உண்மையாகவும் நேர்மையாகவும் நீ வாழ்ந்து காட்டிக்கொண்டே இரு. சில சமயம் உண்மை என்னவென்று நாம் உணர்ந்து கொள்வதற்கு முன்பாகவே நமக்கு முன் தோன்றி பொய்யான சில விஷயங்கள் உண்மை என்று நிரூபித்து கொண்டு இருக்கும். அந்த நேரத்தில் உன் மனதை நீ விட்டு விடுகிறாய். இதற்கு தானா இவ்வளவு நான் காலம் அங்கு காத்திருந்தேனா அம்மா என்று என் மீது சங்கடப்படுகிறாய். என் பிள்ளை, விதியை செய்ததுதான். ஆனால் அந்த விதியை ஜெயித்து விடுமோ என்று நீ நினைக்காதே. அத்தனையும் தாண்டி உன் வராகி தாய் உனக்கான வாழ்க்கையை நான் தருவதற்கு வந்திருக்கும் பொழுது நேர்மையுடன் துணிந்து செயல்பட்டால் வெற்றி பாதையை அடைந்து விடலாம். துணிச்சல் என்பது வெற்றி பாதையின் அடையாளமாக இருக்கும் பொழுது நீ அங்கு தயங்கிக் கொண்டே இருக்காதே. அந்த இடத்தில் பொய் எது உண்மை எது என்பதை நீ கண்டறிந்து விட்டால் அதை உரக்கச் சொல்வதற்கு நீ பயப்படாதே. தோல்வியின் பாதையில் அங்கு இருந்து கொண்டு இருக்கின்றோமோ என்று நினைக்க வேண்டாம். ஏனென்றால் நான் வகுத்த பாதையில் தான் நீ இருந்து கொண்டு இருக்கின்றாய். தயங்கியவர் ஒரு பொழுதும் வெல்லுவது இல்லைதானே. உன் துணிந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயம் உனக்கு கிடைக்கும் பொழுது நிச்சயம் உன் வெற்றியும் உன்னை வந்து சேரத்தான் போகிறது. நீ தன்னம்பிக்கையோடு செயல்படுகின்ற எல்லா காரியத்திலும் இந்த வராகி தாய் உன்னோடு தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். நீ நம்பிக்கையோடு செயல்படு என் கண்ணின் மணியே, உனக்கு நல்லதை நான் நடத்தி தருகிறேன். நினைக்கின்றதை நினைக்கின்ற செயலை உன்னுடைய ஒவ்வொரு தருணமும் அங்கு அழகானதாகத்தான் மாற்றப் போகிறது. அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் உன்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். உன் எண்ணத்தையும் செயலையும் தெளிவாக்கு என்று, உன் மனதை தூய்மையாக்கு என்று, உன் மனதில் நீ மீண்டும் மீண்டும் உனக்கு நல்லது நடக்கும் என்று நம்பிக்கையோடு இருந்தால் மட்டும்தான் நல்லது நடக்கும். என் பிள்ளையே, உன் மனதின் தருணத்தை நான் உனக்கு நிம்மதியான வாழ்க்கை சூழலோடு தான் அள்ளித்தர வந்திருக்கின்றேன். எந்த ஒரு தருணம் உன் வாழ்க்கையின் மகிழ்ச்சியில் நீ அங்கு முடிந்துவிட்டது என்று நினைத்தாயோ, அந்த முடிந்துவிட்ட தருணத்தில்தான் நான் உனக்கான புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைக்கப் போகிறேன். நீ நம்பிக்கையோடு செயல்படுத்து. உன்னை நான் வாழ வைக்கும் இந்த தருணமானது பலரும் கண்டு ஆச்சரியத்தான் பட போகிறார்கள். எந்த இடத்தில் உன்னை ஒதுக்கி விட்டார்களோ, எந்த இடத்தில் உன்னை நிராகரித்தார்களோ, அந்த இடத்திலே நீ தவிர்க்க முடியாத சக்தியாகத்தான் உருவெடுக்கப் போகிறாய். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நினைத்ததை நினைத்த மாதிரி நான் நடத்தி தர வந்திருக்கும் பொழுது நீ எதற்காக பிள்ளையே மனம் வருந்திக் கொண்டிருக்கின்றாய்? எந்த பிள்ளைகளின் வாழ்க்கையில் நான் ஒளியேற்றத்தை தருவேன் என்று என் செல்ல பிள்ளைகளுக்கு வாக்கு கொடுத்தேனோ, வாக்கு கொடுத்தபடியே தான் உன்னை நாடி நான் வந்திருக்கின்றேன். தளர்ந்து கொண்டு இருந்த விஷயத்திற்கும் தவித்து கொண்டு இருந்த விஷயத்திற்கும் உன் ஏக்கத்தை தீர்த்து வைத்து உன் மனதோடு இருக்கின்ற வலியை, உன் மனதோடு இருக்கின்ற பாரத்தை இப்பொழுது என் தலையில் ஏற்றி சுமந்து விட்டேன். என் பிள்ளையே, உனக்கான வலிகள் இனி உனக்கு கிடையாது. உனக்கான பாரம் இனி உனக்கு கிடையாது.
நீ நம்பிக்கையோடு என் மீது பாரத்தை போட்டு, அம்மா நான் இதை செய்ய போகிறேன், நீ இதை என்னுள் வந்து என்னுள் எனக்கான விஷயத்தில் நீ உன் முடிவாக இருந்து செயல்படு, வெற்றி எனக்காக தந்துவிட வேண்டும் என்பதில் நீ உறுதியாகவும் தீர்க்கமாகவும் என்னை நம்பிக்கை கொள். அந்த நம்பிக்கையின் வலிமையை பெற்றுவிடும் தருணத்தில் நீ இருந்து கொண்டு இருக்கும் பொழுது கிடைக்குமா என்ற சந்தேக கண்ணோட்டத்தோடு என்னை வழிவர வேண்டாம். உறுதியான நம்பிக்கையோடு என்னை கரம் பற்றிக்கொள். என்னை எப்படி இருந்தாலும் நீ ஆட்டி படைக்கின்றாய் என்று எனக்கு தெரிந்துவிட்டது. ஆனால் அந்த ஆட்டி படைக்கின்ற கஷ்டத்திலிருந்தும் என்னை விடுவிப்பது நீயாகத்தான் இருக்கப் போகிறாய். அப்படி இருக்கும் பொழுது நான் ஏன் கலங்கியதை நினைத்து கவலைப்பட வேண்டும்? நான் ஏன் இங்கு கலங்கியதை நினைத்து பதற்றப்பட வேண்டும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. வெற்றிக்கான உன் தருணத்தில் உனக்கே உனக்கென்று நிரந்தரமான மகிழ்ச்சியை தருவதற்கு நான் ஒரு முடிவை எடுத்து விட்டேன். உனக்காக உன்னை தேடி உன் பிரியமான நபரின் மூலம் உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் நிகழ்வை நடத்தி தரத்தான் போகிறேன். யாருடைய வருகைக்காக என் செல்ல பிள்ளைகள் காத்து கொண்டிருந்தார்களோ அவர்கள் வருகையை உனக்கு நல்வரவாக மாற்றப் போகிறேன். என் பிள்ளையே, மனதில் இருக்கின்ற வலியை அப்படியே நிறுத்தி வைத்துவிட்டு நீ உன் வேலைகளில் கவனத்தை செலுத்தி கொண்டே இரு. நடப்பதை யாவும் பார்த்து பயமோ அச்சமோ கொள்ள வேண்டாம். வாழ்க்கையின் நதிகள் அங்கு ஓடிக்கொண்டேதான் இருக்கும். அப்படித்தான் உன் வாழ்க்கையின் முடிவையும் எடுத்துக்கொண்டு அதை தைரியமாக கடக்க பழகு. உன்னோடு நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் தெளிவாக இரு. வெற்றி உனக்காகத்தான் வரப்போகிறது. நம்பிக்கையோடு செல், நல்லதுதான் நடக்கும். யாருமே துணையில்லை என்று சிந்திக்காதே. உனக்கு துணையாக வாராகி தாய் இருக்கும் பொழுது பயம் ஏது கண்ணின் மணியே? நீ நினைத்தது பலிக்கப் போகிறது. ஓம் வாராஹி தாயே போற்றி.